Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இந்தியா கடந்த 20 ஆண்டுகளாக பெரும்பாலும் இராணுவத்திற்கு தேவையான ஆயுதங்களை Russia விடமிருந்தே வாங்கி வந்த நண்பர்களே, இது உங்கள் அனைவருக்குமே நன்கு தெரியும். ஏறக்குறைய கடந்த 20 ஆண்டுகளில் 60 பில்லியன் US dollar மதிப்பிலான ஆயுதங்களை நாம் வாங்கியுள்ளோம் நண்பர்களே. இது நாம் வாங்கிய ஆயுதத்தில் 65% அளவிற்கான ஆயுதம் Russia விடமிருந்தே நாம் பெற்றுள்ளோம் நண்பர்களே. தற்போது உக்ரைன் மற்றும் Russia விற்கிடையே போர் நடந்து வருவதால் நமக்கு தேவையான ஏற்கனவே ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஆயுதங்களையும் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸ்களையும் Russia நமக்கு வழங்குவதற்கான தயார் நிலையில் அது இல்லை. ஆகவே இதன் காரணமாக நமது பிரதமர் திரு மோடி அவர்கள் நம்ம இராணுவத்திற்கு தேவையான ஆயுதங்களை மேற்கத்திய நாடுகளான ஐரோப்பா நாடுகளிலும் நேட்டோ நாடுகளிடமிருந்தும் அமெரிக்காவிடமிருந்தும் வாங்குவதற்கு பெரும்பாலும் முயற்சி செய்து வருகிறார். அது மட்டுமல்ல, பெரும்பாலான ஆயுதங்களை இந்தியாவிலேயே தயாரிக்க வேண்டும் என்ற ஒரு முனைப்போடு அவர் செயல்பட்டு வருகிறார். அதன் காரணமாக Russia விடமிருந்து வாங்க வேண்டிய ஆயுதங்கள் தற்போது குறைக்கப்பட்டு வருகின்றன. அமெரிக்காவிடமும் மற்ற France, ஜெர்மனி, ஸ்பெயின் போன்ற நாடுகளிடமிருந்தும் நாம் ஆயுதங்களை வாங்கலாம் என்ற முனைப்போடு இந்தியா தற்போது செயலாற்றி வருகிறது நண்பர்களே. ஆனால் Russia ஓப்பனாகவே இந்தியாவிடம் தன் நாட்டு ஆயுதங்களை வாங்கும்படி கேட்டுக்கொண்டு விட்டது. ஆனால் Russia வின் ஆயுதங்களை வாங்குவதில் தற்போது நமது நாடு சற்று தயக்கம் காட்டி வருகிறது நண்பர்களே. இந்த Russia உக்ரைன் இடையே போரானது எப்போது முடியும் என்று தெரியவில்லை. ஆகவே நாம் மீண்டும் Russia விடம் சேர்ந்து அதன் ஆயுதங்களை வாங்கினால் நம்ம நாட்டிற்கு வர வேண்டிய ஆயுதங்கள் குறிப்பிட்ட காலத்திற்கு வர இயலாத நிலை ஏற்படும். ஏனென்றால் ஏற்கனவே S-400 air defence சிஸ்டத்தினை நாம் 5 எண்கள் வேண்டி 2018ஆம் ஆண்டே ஆர்டர் வழங்கினோம். தற்போது வரை 3 எண்கள் தான் வந்துள்ளன. மீதி 2 ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் S-400 நம்ம இந்தியாவிற்கு இனியும் Russia அனுப்பி வைக்கவில்லை. அதுபோன்று நீர்மூழ்கி கப்பல்களை தயாரிப்பதற்கான ஆர்டர்களும் வழங்கப்பட்டு அவையும் இன்னும் Russia வால் தயாரித்து நம்ம இந்தியாவிற்கு வழங்கி அதன் இலக்கை முடிக்கவில்லை நண்பர்களே. ஆகவே தற்போது நாம் மேற்கத்திய நாடுகளும் மற்றும் ஐரோப்பிய நாடுகளிடமிருந்தும் ஆயுதங்களை வாங்கலாம் என்ற முனைப்போடு நம் இந்திய அரசு செயல்பட்டு வருகிறது. அதுவும் இல்லை நண்பர்களே, தற்போது மூன்றாவது முறையாக இந்த எலெக்ஷனிலும் தற்போதுள்ள அரசே அமையக்கூடும் என்ற ஒரு நம்பிக்கை இருப்பதால் இந்தியாவிலேயே அதிகப்படியான அனைத்து வகையான இராணுவ தளவாடங்கள் மற்றும் இதர பொருட்களை இந்தியாவிலேயே உள்நாட்டிலே உள்நாட்டு நிறுவனங்கள் மூலமே தயாரிக்கப்பட வேண்டும். எந்த நாட்டையும் சார்ந்து இருந்தால் நாளைக்கு போர் என்று ஒன்று வரும்போது அந்த நாடுகள் நமக்கு கொடுப்பதற்கு இந்த ஆயுதங்களையும் அதன் ஸ்பேர் பார்ட்ஸ்களையும் கொடுப்பதற்கு காலம் தாழ்த்தி விட்டால் அல்லது மறுத்துவிட்டால் நம்ம நாடு மிக இக்கட்டான ஒரு சூழ்நிலையை சந்திக்க வேண்டியிருக்கும் என்ற நோக்கத்தில் நாம் முழுவதுமே நம்ம இராணுவத்திற்கு தேவையான பொருட்களை இனியும் ஒரு 5 ஆண்டிற்குள் முழுமையாக நம்ம இந்தியாவிலே தயாரித்து முடித்து விடலாம் என்ற ஒரு நோக்கத்தோடு நம்ம இந்திய அரசு மிக வேகமாக செயல்பட்டு வருவதாக தெரிகிறது நண்பர்களே. அடுத்த 10 ஆண்டுகளுக்கு இந்திய அரசு இராணுவத்திற்காக மீண்டும் 100 பில்லியன் US dollar மதிப்பிலான தொகையை இராணுவ தளவாடங்களை வெளிநாடுகளிலிருந்து வாங்குவதற்காக செலவிடும் என்று தெரிகிறது நண்பர்களே. ஆனால் இவற்றில் ஒன்று கூட Russia விடமிருந்து வாங்க முடியுமா, Russia வுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள முடியுமா என்ற ஒரு சந்தேகம் உள்ளது என இந்திய நாட்டு இராணுவம் சம்பந்தமான நிபுணர் ஒருவர் கருத்து தெரிவித்துள்ளார் நண்பர்களே. ஏனென்றால் நாம் மீண்டும் Russia விடம் நாம் ஆயுதம் வாங்குவதற்கு ஒப்புதல் செய்வோமானால் அது உண்மையிலேயே நடக்குமா என்ற ஒரு கேள்விக்குறி எழுந்துள்ளது நண்பர்களே. ஏனென்றால் தற்போது இந்திய அரசு இந்த இராணுவம் சம்பந்தமான விமான தாக்குதல், விமானங்கள் செய்தல் போன்ற அனைத்து வகையான பணிகளுக்கும் உளவுத்துறை சம்பந்தப்பட்ட பணிகளுக்கும் அமெரிக்கா நமக்கு இந்தியாவிற்கு அதிக அளவு ஒத்துழைப்பு தருவதாக உறுதியளித்துள்ளது. அந்த நேரத்தில் நாம் அமெரிக்காவிடம் அதிகமாக நெருங்குவதால் China நமக்கு சிரமத்தை தருகிறது. கல்வான் பள்ளத்தாக்கில் வந்து உள்ளே நுழைவதற்கு முயன்ற போது அதனை தடுப்பதற்காக நமது இந்திய இராணுவம் 20க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்களை உயிர் தியாகம் செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. அதுபோன்ற நிலை தற்போது மீண்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எப்போது சீன இராணுவம் எப்போது இந்தியா மீது போர் எடுக்கும் என்ற ஒரு எண்ணத்துடனே இருக்க வேண்டியுள்ளது. நாம் இதன் பொருட்டு நாம் இந்த 100 பில்லியன் US dollar மதிப்பிலான ஆயுதங்களை மீண்டும் Russia விடம் வாங்குவதற்கு நாம் கையெழுத்திடும்போது, ஒப்பந்தம் செய்யும்போது, ஒருவேளை சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் ஒரு போர் என்று ஒன்று வந்துவிட்டால் Russia வின் நிலை எப்படி இருக்கும் என்று நாம் யோசிக்க வேண்டியுள்ளது நண்பர்களே. போர் என்று ஒன்று வந்துவிட்டால் நமக்கு வழங்க வேண்டிய $100 பில்லியன் அளவுக்கான ஆயுதங்களை வாங்குவதில் அவற்றில் ஒரு சில பகுதியை நாம் Russia வுடன் ஒப்பந்தம் செய்திருந்தால் வாங்குவதற்கு இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே போர் என்று ஒன்று வந்துவிட்டால் அந்த ஆயுதங்களை Russia வழங்குமா அல்லது சீனாவின் பேச்சை கேட்டு வழங்குவதை நிறுத்திவிடுமா என்றெல்லாம் இந்தியாவிற்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு கேள்வி எழுகிறது நண்பர்களே. இதையெல்லாம் Russia யோசிக்க வேண்டும். ஒன்று, இந்தியா வேண்டுமென்றால், இந்தியாவின் வர்த்தகம் வேண்டுமென்றால் இந்தியாவுடன் அந்த நட்புறவை பேண வேண்டும். இந்தியாவிடம் எதிரிகளாக இருக்கக்கூடிய நாடுகளிடம் Russia வின் நட்புறவை சற்று விலக்கி வைத்துத்தான் ஆக வேண்டும். ரெண்டு நாடுகளிடமே வர்த்தகம் செய்வது என்பது அது முறையாக நடக்கக்கூடிய விஷயமில்லை. ஆகவே நாம் Russia விடம் தற்போது ஒப்பந்தம் செய்துவிட்டால் ஆயுதங்கள் வாங்குவதற்கு இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே போர் என்று ஒன்று வரும்போது Russia நமக்கு ஆயுதங்களை வழங்குமா, நிறுத்திவிடுமா, நமக்கு சப்போர்ட் செய்யுமா, China விற்கு சப்போர்ட் செய்து கொண்டு நமக்கு இடைஞ்சலாக இருக்குமா Russia என்ற இது போன்ற கேள்விகளுக்கெல்லாம் தற்போது விடை காண இயலவில்லை நண்பர்களே. ஆகவே Russia விடம் தொடர்ந்து நண்பராக இருந்து கொள்ள இந்தியா விரும்புகிறது. ஏனென்றால் நாம் தொடர்ந்து ஆயுதங்களை வாங்கியுள்ளோம், நமக்கு Russia ஏராளமான அளவிற்கு உதவி செய்துள்ளது, நாமும் Russia விற்கு உதவி செய்துள்ளோம். அது மட்டும் இல்லாமல் 2020ஆம் ஆண்டிலிருந்து எண்ணெய் வர்த்தகம் அதிக அளவில் அதிகரித்துள்ளது. ஆகவே இவ்வாறு இருக்கும்போது இந்த வர்த்தகத்தை நாம் விட்டுவிடக்கூடாது என்றும் ஒரு சில நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றார்கள். நாம் ஆயுதம் வாங்குவதையும் ஓரளவுக்காவது வாங்க வேண்டும், எண்ணெய் வர்த்தகத்தையும் தொடர வேண்டும். இது இரண்டையும் நாம் குறைத்தோமானால் China விடம் மறுபடியும் Russia அதிகமாக நெருங்குவதற்கு சான்சஸ் உள்ளது என சில நிபுணர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள் நண்பர்களே. இது உண்மைதான். ஏனென்றால் நமது நாடு Russia விடமிருந்து முழுவதும் விலகிவிட்டால் அது China விடம் சென்று ஒட்டிக்கொள்ளும். ஏனென்றால் அதற்கு ஒரு முக்கிய நண்பனாக சீனா அமைந்துவிடும். நாம் அமெரிக்காவிடமும் France நாட்டிடமிருந்தும் ஜெர்மனி நாட்டிடமிருந்தும் மற்ற இதர மேற்கத்திய நாடுகளிடமிருந்தும் நமக்கு தேவையான ஆயுதங்களை வாங்குவதோடு அந்த ஆயுதங்கள் அனைத்துமே நம்ம உள்நாட்டிலேயே தயாரிக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையோடு தான் அந்த ஆயுதங்களை இந்தியா தயாரிக்கப் போகிறது நண்பர்களே. ஆகவே France நாட்டிலிருந்து நாம் ரஃபேல் விமானங்களை வாங்கினோமானால் அந்த ரஃபேல் விமானங்கள் இந்த நாட்டில் நமது நாட்டில் தயாரிக்கப்பட உள்ளன. அதற்காக நாசிக்கில் உள்ள விமானம் தயாரிப்பு அந்த ஃபேக்டரியானது அனைத்து வகையிலும் மேம்படுத்தப்பட்டு ரஃபேல் விமானங்கள் நாசிக் நகரத்தில் அவை தயாரிக்கப்பட உள்ளன என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. ஆகவே நமது நாடு இனி எந்த ஆயுதம் வேறு நாட்டில் வாங்கினாலும் அவை ஆயுதங்கள் மட்டுமில்லாமல் அவற்றின் முழு தொழில்நுட்பங்கள் இந்தியாவிற்கு தரப்பட வேண்டும், இந்தியாவில் ஆயுதங்கள் தயாரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கண்டிஷனோடு தான் நமது இந்திய அரசு இனி இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்களை வாங்கப் போகிறது நண்பர்களே. ஆகவே இவ்வாறு இருக்கும்போது Russia China வுடன் அதிகமாக சேர்ந்து நண்பனாக்கி கொள்ள விரும்பும். ஆனால் நாம் ஏற்கனவே விவாதித்துள்ளோம் நண்பர்களே, Russia வேண்டுமென்றால் ஏமாந்து கொண்டு China விடம் சென்று நண்பனாகி கொள்ளலாம். அதை பற்றி இந்தியாவிற்கு கவலை இல்லை. இந்தியா தன் சொந்த காலிலிருந்தே தன்னிடம் உள்ள ஆயுதங்களை வைத்து நமது இராணுவத்தை பயன்படுத்தி China வை எதிர்கொள்ள நிச்சயம் முடியும். ஆகவே China விடம் சென்று Russia சேர்ந்து நண்பனாக முயற்சி பட்சத்தில் அதில் அடிபடப்போவது Russia தான் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது நண்பர்களே. ஏனென்றால் சீனா நாட்டினை எவ்விதத்திலும் நாம் நம்ப முடியாது. ஏற்கனவே இதற்கு முன் வெளியான வீடியோக்களை பார்க்காத நண்பர்கள் சற்று பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது Russia வை அடிமைப்படுத்தும் நோக்கத்துடன், அதை தாழ்வு மனப்பான்மையுடன் செயல்படும் நோக்கத்துடன் China Russia வை தரம் தாழ்த்தி தற்போது பத்திரிகையில் எழுதி வருகிறது என்பதனை சென்ற வீடியோவில் நாம் பார்த்திருந்தோம் நண்பர்களே. பார்க்காத நண்பர்கள் அந்த வீடியோவும் பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே நாம் தொடர்ந்து Russia விடம் ஆயுதங்கள் வாங்குவதில் இவ்விதமான சிரமங்கள் உள்ளன நண்பர்களே. இதன் பொருட்டு தான் அமெரிக்கா நமக்கு நமது உள்நாட்டில் தயாரிக்கப்பட உள்ள AMCA விமானங்கள், twin engine deck based aircraft carrier விமானங்கள் ஆகிய விமானங்களை தயாரிப்பதற்கு தேவையான ஜெனரல் எலக்ட்ரிக்கல்ஸ் ஏரோஸ்பேஸ் என்ற நிறுவனத்திடமிருந்து நமக்கு என்ஜின்களை உள்நாட்டிலே தயாரிப்பதற்கு, நம்ம நாட்டிலே தயாரிப்பதற்கான ஒப்புதலை அமெரிக்கா நமக்கு வழங்கியுள்ளது நண்பர்களே. அதுவும் மட்டும் இல்லாமல் கடலோர பகுதிகளிலும் மற்ற அனைத்து பகுதிகளிலும் உளவுத்துறையை மிக தெளிவாக மிக துல்லியமாக செய்வதற்கு நமக்கு MQ-9B என்று சொல்லக்கூடிய ரீப்பர் வகையை சேர்ந்த அந்த விமானங்களையும் நமக்கு தருவதற்கு அது ஒத்துக்கொண்டுள்ளது. அதுபோன்று France நாட்டிடமிருந்து நாம் ஏற்கனவே மிரேஜ் 2000 விமானங்களை வாங்கி பயன்படுத்தி வருகிறோம். நமது இந்திய நாட்டிலே தயாரிக்கப்பட்ட ஏர்கிராஃப்ட் கேரியர்களை பயன்படுத்துவதற்காக மீண்டும் 26 எண்கள் ரஃபேல் எம் விமானங்களை வாங்க உள்ளோம் நண்பர்களே. ஏற்கனவே 6 நீர்மூழ்கி கப்பல்களை முழு தொழில்நுட்பங்களையும் பெற்று நமது உள்நாட்டிலேயே தயாரிப்பதற்கு France நாடு உதவியுள்ளது. மீண்டும் 3 அதே வகையிலான நீர்மூழ்கி கப்பலை தயாரிப்பதற்கு France நாடு ஒத்துக்கொண்டுள்ள நண்பர்களே. அந்த பணியும் வேகமாக நடைபெற்று வருகிறது. இவை மட்டுமில்லாமல் இனியும் ஏராளமான தொழில்நுட்பங்களை நமக்கு வழங்குவதற்கு France நாடு தயாராகி வருகிறது. அவற்றுக்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது நடைபெற்று வருகின்றன நண்பர்களே. அதே போன்று ஜெர்மனி நாடும் நமக்கு அந்த நாட்டின் தொழில்நுட்பத்தை முழுவதும் நமக்கு வழங்கி நமது உள்நாட்டிலேயே நீர்மூழ்கி கப்பலை தயாரிப்பதற்கு ஜெர்மனி நாடும் நமக்கு உதவி செய்கிறது நண்பர்களே. ஸ்பெயின் நாடும் நமக்கு உதவி செய்வதற்கு தயாராக உள்ளது. பிரிட்டன் நாடும் நமக்கு உதவி செய்வதற்கு தயாராக உள்ளது. ஆகவே நமது நாடு இனி ஒரு நாட்டினை மட்டும் சார்ந்தில்லாமல் அனைத்து நாடுகளிடமிருந்தும் மிக சிறந்த தொழில்நுட்பங்கள் அடங்கிய இராணுவ தளவாடங்களையும் இராணுவ ஆயுதங்களையும் நமது இந்தியாவில் வாங்குவதற்கும் இந்தியாவிலேயே உற்பத்தி செய்வதற்குமான அந்த வகையிலான செயலில் இறங்கி வருகிறது நண்பர்களே. ஆகவே Russia நம்மோடு நட்பு நாடாக இருப்பது Russia விற்கு சிறப்பு. Russia பின்னாளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் China வுடன் சேர்வது சேராமல் இருப்பது என்பது அது Russia வின் தனிப்பட்ட விருப்பம் என்ற ஒரு கருத்தையும் நமது இந்திய நிபுணர்கள் தெரிவித்து வருகிறார்கள் நண்பர்களே. இந்த மாதம் ஜனவரி 26ஆம் தேதி France நாட்டின் அதிபர் Immanuel Macron அவர்கள் இந்தியாவிற்கு குடியரசு தின விழாவில் கலந்து கொண்டு நமது பிரதமர் அவர்களுடன் பல்வேறு தொழில் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு சுமூகமான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடத்தப்பட்ட நண்பர்களே. இதை கேள்விப்பட்ட China அதிகமாக நடுக்கம் ஏற்பட்டு France நாட்டினை தன் நாட்டு பக்கம் இழுக்க சீனா முயற்சி செய்து வருகிறது. France நாட்டிற்கும் சீனா நாட்டிற்கும் இடையிலான இந்த டிப்ளமேட்டிக் உறவு ஆரம்பித்து 60 வருடங்கள் ஆயிற்றன. இந்த 60வது ஆண்டு விழாவை தற்போது கொண்டாடும் பொழுது France நாட்டு தொழில்நுட்பங்களை நாங்கள் அதிக அளவில் இறக்குமதி செய்ய உள்ளோம். France நாட்டிலிருந்து China நாட்டுக்கு தேவையான மிக முக்கியமான அனைத்து துறை பொருட்களையும் நாங்கள் இறக்குமதி செய்வோம். France நாட்டின் தொழில்நுட்பங்கள் எல்லாம் எங்களுக்கு தேவைப்படுகின்றன. France எங்களுக்கு மிக முக்கியமான நண்பன். ஆகவே எங்களது இரு நாட்டு உறவு மிக மேம்படும் என்று கூறி இவ்வாறு France நாட்டை தன் பக்கம் இழுப்பதற்காக தற்போது மிக பெரிய அளவிலான புரபகண்டா மற்றும் நாடகம் ஆடி வருகின்றது சீனா நண்பர்களே. இது சம்பந்தமாக தற்போது அந்த நாட்டு பத்திரிகைகள் France நாட்டை புகழ்ந்து தள்ளுகின்றன. France எங்களுக்கு மிக மிக நெருக்கமான நாடு, அவர்களிடமிருந்து நாங்கள் ஏராளமான தொழில்நுட்பங்களை வாங்க உள்ளோம் என்று அந்த பத்திரிகைகள் தன் இஷ்டத்துக்கு எழுதுகின்ற நண்பர்களே. சீனா எந்த தொழில்நுட்பத்தையும் எந்த நாட்டிடமிருந்தும் காசு கொடுத்து வாங்கி விடாது என்பது நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு நன்றாகவே தெரியும். அவர்கள் திருடித்தான் தனது நாட்டின் இராணுவ ஆயுதங்களை தயாரிப்பார்களே தவிர அவை எந்த நாட்டிடமும் வாங்கப் போவதில்லை. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, சீன அதிபர் திரு ஷி ஜின்பிங் அவர்களிடம் ஏமாறக்கூடிய ஒரு நபர் Immanuel Macron அல்ல. அவர் மிக விவரமானவர். நமது பிரதமர் திரு மோடி அவர்களுடன் தோள் மேல் கைபோட்டு பழகும் அளவிற்கு அவ்வாறு அவர் இறங்கி வருகிறார் என்றால் அவர் சாதாரண மனிதர் அல்ல. அவ்வாறு சாதாரண மனிதராக இருந்தால் 2-3 தடவைக்கு மேல் அவர் France நாட்டில் அதிபராக வந்திருக்க முடியாது நண்பர்களே. France நாட்டை பற்றி நாம் அதிக அளவில் கேள்விப்பட்டிருக்கோம். ஆகவே France நாடு தொழில்நுட்பங்களில் மிக சிறந்த நாடு. அந்த நாட்டுடன் நமது இந்தியா நட்புறவு வைத்துக் கொள்கிறது என்றால் பிரதமர் அதற்கான முழுமையான காரணத்தை நன்கு அறிந்திருப்பார் நண்பர்களே. அப்படிப்பட்ட திரு Immanuel Macron அவர்களை திரு சை ஜின்பிங் அவரது பெயர் உண்மையிலேயே சைனாவில் சை ஜின்பிங் என்று தான் அழைப்பார்களாம், ஷி ஜின்பிங் அல்ல என்று கூறுகிறார்கள். நண்பர், இந்த சீனா நாட்டின் அதிபர் திரு சை ஜின்பிங் அவர்கள் ஏன் தான் இவ்வாறு இருக்கின்றார் என்று தெரியவில்லை. அந்தந்த நாடு முன்னேறி கொண்டு செல்லட்டும், அதை பற்றி இவருக்கு ஏன் வயிறு எரிகிறது? இவர் நாடு முன்னேறுவதை பற்றி தான் இவர் கவலைப்பட வேண்டும். அமெரிக்கா முன்னேறிவிட்டது, அமெரிக்கா முன்னேறிவிட்டது, அமெரிக்காவை நான் கீழே இறக்கப் போகிறேன், அமெரிக்காவை விட நான் வல்லரசு நாடு என்று காட்டப் போகிறேன் என்று அமெரிக்காவிடம் சென்று மோதிக்கொண்டிருக்கிறார். அமெரிக்கா எப்படிப்பட்ட நாடு என்று இவருக்கு தெரியாது போல் தெரிகிறது.
எந்த வகையை பயன்படுத்தியும் China வை சுக்குநூறாக்கி விடுவார்கள் அமெரிக்கக்காரர்கள். Russia வை ஏற்கனவே 1990-91ஆம் ஆண்டில் Russia விடமிருந்து 15 நாடுகளை தனியாக பிரித்து வெவ்வேறு நாடுகளாக அறிவிக்க செய்தது அமெரிக்கா. அதன் பின்னர் தான் Russia தனியாக இருந்து தனது ஆதிக்கத்தை, தனது நாட்டின் வளர்ச்சியை அதை முன்னேற செய்தது. 15 நாடுகள் திரும்பி அதில் சேரவே இல்லை. அதில் ஒன்றுதான் உக்ரைன் நாடு என்பது நமது Indraiya News சேனல் நண்பர்கள் தெரியும். உக்ரைனை இப்போது அழிப்பதற்கு இதே Russia முயன்று வருகிறது நண்பர்களே.
ஆகவே China வையும்
பல நாடுகளாக பிரிப்பதற்கு அதிக நாட்கள் ஆகாது அமெரிக்காவுக்கு. அது மட்டுமில்லை நண்பர்களே, இந்த China வை அடிப்பதற்கு நான்கு பக்கமும் நாடுகளை சேர்த்து தனது படைகளையும் வைத்துக்கொண்டு வேறு நாடுகளை தூண்டிவிட்டு இந்த China வுடன் போரிடச் செய்து China வை வலுவிழக்க செய்து விடுவார்கள் நண்பர்களே அமெரிக்கக்காரர்கள். தற்போது Russia வின் பல ஆயுதங்கள் காலியாகிவிட்டன. தற்போது Russia வுக்கும் அமெரிக்காவுக்கும் போர் என்று ஒன்று வந்தால் மேற்கத்திய நாடுகள், நேட்டோ நாடுகள், அமெரிக்கா ஆகியன ஒன்று சேர்ந்து கொள்ளும். Russia விடம் ஆயுதம் இல்லை. அது ஈரானிடமிருந்தும் China விடமிருந்தும் நார்த் கொரியா நாட்டிடமிருந்தும் கடன் வாங்கி கொண்டிருக்கிறது அனைத்து வகையான ஆயுதங்களை தயாரிப்பதற்கும் பயன்படுத்துவதற்கும். அதே போன்று China வையும் செய்து விடுவார்கள் நண்பர்களே. அவர்கள் திட்டமிட்டுள்ளார்கள் என்று நன்கு அறிய முடியும் நண்பர்களே. China வையும் தைவானையும் போரிடச் செய்து தைவானையும் ஒழித்து, ஏனென்றால் தைவான் 2-3 துறைகளில் அமெரிக்காவை விட மேம்பட்டு இருக்கிறது. இந்த கார்களுக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் உற்பத்திக்கு தேவையான இந்த சிப்ஸ் என்று சொல்லக்கூடிய செமிகண்டக்டர் உற்பத்தியில் தைவான் நாடு நம்பர் 1. அதுபோன்று பல எலக்ட்ரானிக்ஸ் துறைகளிலும் மற்ற பல துறைகளிலும் தைவான் நாடு நம்பர் 1 இடத்தில் உள்ளது. ஆகவே அதனையும் அழித்து போன்று இருக்கும். China வின் ஆட்டத்தையும் அடக்கி அதனுடைய ஆயுதங்களையும் காலி செய்து அது அமெரிக்காவை எதிர்கொள்ள முடியாத நிலைமைக்கு அதை ஆளாக்கி விடுவார்கள் நண்பர்களே. இவற்றையெல்லாம் இந்த சீனா நன்கு தெரிந்திருக்க வேண்டும். இந்தியா அதன் வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அது China வுடன் சென்று எந்த விதமான மோதலுக்கும் செல்லவில்லை. China வை பற்றி எந்த விதமான கருத்தும் வெளியில் நமது பிரதமர் அவர்கள் சொல்வதில்லை. இவ்வாறு இருக்கும்போது China மட்டுமே இந்தியா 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 வளர்ந்து விட்டது, இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிறது, தனக்கு போட்டியாக வருகிறது. சைனாக்காரர்கள் அனைத்து நாட்டிற்கும் போட்டியாக அனைத்து நாடுகளிலுமிருந்து நிறுவனங்களை உங்கள் உள்நாட்டிற்குள் அழைத்து அவர்கள் உற்பத்தி செய்த பொருட்களை வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்து சம்பாதித்த பணத்தை தான் இப்போது வைத்துக்கொண்டு ஆடுகிறீர்கள் சைனாக்காரர்கள். இந்தியா தன் இஷ்டத்திற்கு தன் வேலையை பார்த்து கொண்டு தன் முன்னேற்றத்தில் சென்று கொண்டிருக்கும் போது இந்தியா முன்னேறிவிட்டது, எனக்கு போட்டியாக வருகிறது, போட்டியாக வருகிறது என இந்த சிறு சை ஜின்பிங் அவர்கள் நினைப்பது முட்டாள்தனம் இல்லையா? ஆகவே இவர் Russia வையும் அழிக்கப் போகிறது இந்த China நாடு, தைவானுடன் போரிட சென்று தனது ஆயுத பலத்தை எல்லாம் இழக்கப் போகிறது China நாடு. இந்தியாவிடம் வந்து இந்தியாவை தாக்க நினைத்தால் முழுமையாக China ஒன்றுமில்லாத பாகிஸ்தான் போன்று அது ஆகக்கூடிய நிலை மிக விரைவில் ஏற்படலாம் நண்பர்களே. ஆகவே தற்போது நமது இந்திய அரசு மிக துல்லியமாக கணக்கிட்டு நம்ம நாட்டின் வளர்ச்சிக்கு, நம் நாட்டின் பாதுகாப்பிற்கு தேவையான வகையில் அதற்கு வேண்டிய அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, நமது Indraiya News வீடியோ செய்திகளில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், இந்தியாவின் வடபகுதியில் சீனா நாடு தனது விமானங்களின் மூலம், தனது போர் விமானங்களின் மூலம் ஆயுதங்களை எடுத்து வந்து இந்தியாவை தாக்குவது சற்று சிரமமான ஒரு பணி என்பதனை நாம் கேள்விப்பட்டிருந்தோம். விமானங்கள், அந்த நாட்டு விமானங்கள் அவ்வளவு உயரமான பகுதிகளில் அதிகமான ஆயுதங்களை ஏற்றி கொண்டு வந்து இந்தியாவை தாக்க முடியாது என்று நாம் பார்த்திருந்தோம். ஆகவே இந்த மலைப்பகுதிகளில் பயன்படுத்துவதற்காக நமது விமானங்கள் சமதள பகுதிகளில் அதிக அளவில் நிறுத்தப்பட்டிருந்தாலும் விமானங்களை பயன்படுத்துவதற்கு பதிலாக ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தி, தாக்குதல் ஹெலிகாப்டர்கள், காம்பேக்ட் ஹெலிகாப்டர்கள் என்று கூறுவோம், இவற்றை பயன்படுத்தி சீன நாட்டின் அல்லது பாகிஸ்தான் நாட்டின் விமானங்கள் வரும்போது அவற்றை தாக்குவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்று கருதி நமது இந்திய அரசு, இந்திய விமானப்படை அதிக அளவில் ஹெலிகாப்டர்களை தயாரிக்க ஏற்பாடு செய்து வருகின்ற நண்பர்களே. ஏற்கனவே நமது உள்நாட்டிலே வடிவமைக்கப்பட்ட பிரசாந்த் என்று சொல்லக்கூடிய LCH light compact helicopter என்று சொல்லக்கூடிய இந்த பிரசாந்த் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த ஹெலிகாப்டர்கள் 156 எண்களை தயாரிப்பதற்கு ஏற்கனவே ஆர்டர் வழங்கியுள்ளது நண்பர்களே. இவை போக இந்தியன் மல்டிரோல் ஹெலிகாப்டர், IMRH என்று சொல்வார்கள், இந்தியன் மல்டிரோல் ஹெலிகாப்டர்களை தயாரிப்பதற்கு இவை நமக்கு மொத்தம் 200 எண்கள் தற்போதைக்கு தேவைப்படுவதாக கணக்கிட்டுள்ளனர். இவற்றை தயாரிப்பதற்கு தேவையான என்ஜின்களை தயாரிப்பதற்கு இந்தியாவும் France உம் ஏற்கனவே 2022ஆம் ஆண்டு ஒப்புதல் செய்து கொண்டன. அந்த சஃப்ரான் நிறுவனமானது இந்தியாவில் தற்போது மிக வேகமாக இந்த என்ஜின்களை தயாரித்து நமது IMRH என்று சொல்லக்கூடிய இந்தியன் மல்டிரோல் ஹெலிகாப்டர்களை தயாரிப்பதற்கு தற்போது மிக வேகமாக தனது பணிகளை நமது இந்திய அரசு நிறுவனமான ஹால் நிறுவனமும் France நாட்டின் விமான தயாரிப்பு நிறுவனமான சஃப்ரான் நிறுவனமும் தற்போது இணைந்து இந்த பணியை மிக துரிதப்படுத்த திட்டமிட்டுள்ள நண்பர்களே. ஏற்கனவே Japan நிலவிற்கு இந்த மாதம் அனுப்பிய அதனுடைய ஸ்லிம் என்று சொல்லக்கூடிய விண்கலமானது வேலை செய்யவில்லை என்று நாம் பார்த்திருந்தோம். அந்த விண்கலம் நிலவில் மிக தலைகீழாக தரங்கி இறங்கியுள்ளது எனவும் அதில் உள்ள சோலார் பேனல் வேலை செய்யாததால் அந்த விண்கலத்திற்கு தேவையான மின்சக்தி கிடைக்காததால் அந்த விண்கலம் பயன்படுத்தப்படாமல் உள்ளது என்பதை நாம் பார்த்திருந்தோம். ஆனால் இன்று வந்துள்ள செய்திகளின்படி அந்த சோலார் பேனல் தற்போது வேலை செய்வதாகவும் அந்த விண்கலத்திற்கு தேவையான எலக்ட்ரிக் பவர் கிடைப்பதாகவும் அது தற்போது நன்கு செயல்பட்டு வருவதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. அது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட இடத்திலிருந்து சுமார் 50 மீட்டர் தள்ளி அது தரைங்கி இறங்கியுள்ளதாகவும், ஆனால் தலைகீழாகத்தான் தரங்கி இறங்கியுள்ளது எனவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. சென்ற வீடியோவில் பீகார் மாநிலத்தின் முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் அவர்கள் தனது ஆட்சியை கலைத்துவிட்டு பிஜேபியுடன் சேர உள்ளார் என்ற செய்தியை நாம் வெளியிட்டிருந்தோம். அதே போன்று அவர் ஆட்சியை கலைத்துவிட்டு பிஜேபி உதவியுடன் தற்போது மீண்டும் 9வது முறையாக அவர் பீகார் மாநிலத்தின் சீஃப் மினிஸ்டராக அவர் பதவியேற்றுள்ளார் நண்பர்களே. ஆகவே அடுத்த தேர்தலில் தற்போது மே மாதம் நடக்கவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி கட்சியும் நிதிஷ்குமார் அவர்களின் கட்சியும் ஒன்று சேர்ந்து அங்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிடும் என்று தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.